தனது கடவுச்சீட்டினை குற்ற பிரிவினர் முடக்கி வைத்துள்ளதாகவும் தனக்கும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் சம்பந்தம் இல்லை என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவனேசுத்துறை சந்திரகாந்தன் தெரிவித்தார் இன்று களவாஜி குடியில் வைத்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார் ஈஸ்டர் குண்டு தாக்கல் தொடர்பு மக்கள் மத்தியில் இன்னும் உங்கள் சார்ந்த சரியான விளக்கம் போய் சேராமல் இருக்கின்றது உண்மையில் ஈஸ்டர் குண்டு தாக்கல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஆகிய உங்களுக்கும் அதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அந்த செய்திகள் வந்திருக்குது அது உண்மையாக மக்களுக்கு என்ன என்றதை சொல்லுங்கள் உடையிலேயே இந்த ஈஸ்டர் தாக்கல் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும் அண்மையிலே அமெரிக்காவிலே உனக்கு தெரியும் உலகத்திலே உச்ச பாதுகாப்பு கட்டமைப்பை புலனாய்வுக்கு அதிகமான நிதியை செல் அளிக்கிற நாட்டிலேயே ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார் அதே போன்றுதான் எங்களுடைய நாட்டிலேயும் இந்த தாக்குதல் இடம்பெற்றது அந்த தாக்குதலை காத்தாங்குடியைச் சேர்ந்த இளைஞர்கள் திட்டமிட்டு நடத்தினார்கள் அவர்கள் ஐஎஸ் ஆதரவாளர்கள் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை பிரிந்தப்படுத்தினார்கள் அதை அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள் அந்த சஹ்ரான் காசிம் என்பவர் மதத்துக்காக மகனிப்பதாகவும் அல்லாவின் கொள்கையை பின்பற்றி மரணிக்கிறது காரணமாக செல்வதாக போகும் காவிர்களுடைய காசோ பணமோ பின் ஒத்துழைப்போ இல்லை என்று வாக்குறு கொடுத்திருந்தார் இதை அறியாமல் இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கம் குறிப்பாக புதிய ஜனாதிபதி அவர்கள் அவர்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியால் அல்ல இருந்து கொண்ட வாக்கு வாக்குகளை மையமாக கொண்டு இதை என்னோடு இருந்து பிரிந்து சென்ற அசாத் மௌரானா வெளிநாட்டுக்கு சென்று அரச தஞ்சம் கூறுவதற்காக வழங்கிய வாக்குமூலத்தை இணைத்து ஏதோ ஒரு புதிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருந்தார்கள் இது நான் பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கிற பொழுது பார்லமென்றிலே எதிரொலித்தது அந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு இஸ்லாமிய குடிமகனாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசரை நியமித்த தலைவராக இமாம் அருகே இமாம் என்பவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவுடைய பரிந்துரை மிக தெளிவாக சொன்னது இது பிள்ளையான கோயனியருக்கும் சம்மந்தம் இல்லாத விடயம் என்பதனை வலிவாக ஓடிட்டு காட்டியது இருந்தாலும் குடியரசாங்க அவனை குற்றப்பணாயத்தினால் புதிதாக விசாரிக்க கொடுத்து நான் விசாரணை ஒத்துழைப்பு வழங்கினேன் போய் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறேன் அந்த மூலத்தை என்ன செய்வார்னு எனக்கு தெரியாது அதை வைத்து என்னை நாட்டை விட்டு தடி தப்பிச் அடிப்படையில் பாஸ்போர்ட்டை கூட ப்ளாக் பண்ணி வைக்கிறேன் நாங்கள் நான் நான் தெளிவாக சொல்லுவரே மக்களுக்கு நான் இதனை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர் நான் ஆயுதப்பாடத்தில் இருந்தேன் என்பதற்காக என்ன என் மீது கரை சாத்துவதற்காக என்னுடைய பெயரை அசிங்கப்படுத்துவதற்காக என்னுடைய அரசியலை இல்லாமச்சதற்காக அரசாங்கமும் சிலரும் செயல்பட்டார்கள் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி பாலும் உறுப்பினர்கள் சாணக்கியன் அவர்களும் புதிதாக வந்திருக்கிற ரெண்டு எம்எர் பேரமணி இதில் ஸ்ரீநாத் அவர்களும் ஸ்ரீநேசன் அவர்களும் அதை பற்றி பேசினார்கள் நான் பொறுப்போடு உங்களுக்கு சொல்லுவேன் உங்களுக்கு தெரியும் சணல் போ என்பது யுத்த காலங்களிலே அதிலும் பன்னி மாவட்டத்தில் யுத்தம் முடி வருகிற பொழுதும் பல இளைஞர்களை யுவதிகளை சிவப்பிரியா போன்றவர்களை படையினர் கொண்டார்கள் என்று பலவிதமான ஆவணப்படங்களை வெளியிட்டது அது ஐநாவிலே இப்படிதான் சணல் போ எங்களுக்கு உதயமாக அதை அப்போது இந்த அரசாங்கம் அதை விசாரிக்கவில்லை கண்டுகொள்ளவில்லை அது போலி என்று மறைத்து விட்டது இன்று போலியான விஷயத்தை சித்தரித்து கொண்டு வந்து காட்டியதை வைத்து பார்லமெண்டத்தில் விவாதம் நடந்து பல குழுக்கள் அமைக்கப்பட்டு இன்று புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று அதை மையமாக வைத்து என்னை கூட விசாரிக்கிறார்கள் நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஒரு கூட்டம் அடிப்படையில் நீங்கள் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை அதில் பார்லமெண்டத்தை பயன்படுத்தி ச சனல்போவிலே கடந்த காலங்களிலே சுத்த குற்றம் சம்பந்தமாக வந்த அந்த ஆவணப்படத்தை மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகலும் அதை செய்யுங்கள் மக்களை ஏமாற்றி வாக்கெடுத்து வாக்கு பிச்சை கேட்டு இன்னமும் ஏதோ பெற்றுத் தருவோம் என்று ஏமாற்றி இன்று மட்டக்களம் மக்களை நடுத்தறிகளை விட்டுவிட்டு பாரம்பரிய உறுப்பினர்களுக்கே இருக்கிற அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிற நீங்கள் இவற்றை செய்ய வேண்டும் என்பதில் ஆகையால் நான் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக பொதுவாக மக்கள் சேவை செய்ய வந்த ஒரு அரசியல்வாதி என்னால் முடிந்தவரை இந்த மக்கள் செய்து காட்டியிருந்தேன் என்ன விமர்சிப்பதை விட்டுவிட்டு இந்த மக்களுக்கு சரியான வழிகளை காட்ட வேண்டும் என்பது ஆகியால் ஈஸ்டர் குடுத்தாக்கள் சம்பந்தமாக விசாரிப்பது போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற நீங்கள் உள்ளத்திலே அழைக்கப்பட்ட மக்களுக்கு யுத்த குஜை சம்பந்தமாக சுதந்திரப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் புதிய ஜனநாயகம் நிர்வாகங்கள் கேளுங்கள் அதை வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ள அவ்வளவு தெரியும் முன்னைய கால காலத்திலே அரசாங்கத்திலே ஒரு முக்கியமான பதவியிலே மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து கொண்டு இவரால் எனக்கு தொடர்ச்சியாக விவரிக்க இருக்கின்ற சிறப்புரிமையை பாவித்து பாலு பாராளுமன்றத்துக்குள்ளும் விவரிக்க இருக்கின்ற அரசியல் செல்வாக்கை பாவித்து பாராளுமன்றத்துக்கு வழியிலும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடப்பட்டது இந்த அரு அச்சுறுத்தல் தொடர்பாக அவ்வப்போது நான் பொலிஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தேன் குறிப்பிட்ட முறைப்பாடு தொடர்பாக அதாவது என்னை வட்டக்கிழப்பு மாவட்டத்திலிருந்து உடனடியாக இடமாற்றப்பட்டு செல்லுமாறும் அவ்வாறு செல்லாவி செல்லாவிட்டால் அங்கு போவேன் இங்கு போவேன் என்று கூறினால் இது கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் இதில் என்ன நடக்கும் என்று தெரியும் தானே நான் உன்னை கௌரவமாக அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன் நீ அவமானப்பட்டு போக வேண்டி வரும் அத்துடன் என்று எச்சரித்திருந்தார் அது மாட்ட மட்டுமல்ல இவருடன் சேர்ந்த இன்னும் இருவர் தொலைபேசி மூலம் எனக்கு இவருடன் இவருடைய செயற்பாடுகளுக்கு ஒத்து போகுமாறும் இல்லாவிட்டால் சிறச்சி வரும் எனக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் அது தொடர்பான ஒளிப்பதிவுகள் அனைத்தும் நான் நீர் போலீசாருக்கு ஒப்படைத்திருக்கின்றேன் இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் எனக்கு ஒரு கடிதம் தரப்பட்டிருக்கின்றது அந்த கடிதத்திலே குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரை போலீசார் தொடர்பு கொள்வதாகவும் ஆனால் அவர் வாக்குமூலம் வழங்குவதற்கு முடியாமல் இருக்கும் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக நீதிமன்றத்திலே அறிக்கை விடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்கள் ஆனால் இவருடைய வாக்குமூலம் வருவதற்கு இவர் வரவில்லை என்கின்ற விடயத்தை அப்போது வரைக்கும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கவில்லை நான் என்னுடைய தனிப்பட்ட சட்டத்தரணி மூலம் நீதிமன்றத்திலே தாக்கி சமர்ப்பணம் செய்யப்பட்டு இவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது இவர் இரண்டு நோட்டீஸ் பெறவில்லை என்று இவருடைய கேட்டிலே மீண்டும் ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது அதன் அடிப்படையிலே இன்று இவர் வருகை தந்திருந்தார் இவரினால் எனக்கு குறிப்பிடப்படுகின்ற விடயம் என்னவெனில் இவர் இவருடைய காலப்பகுதியிலே இவருடைய செயற்பாடுகளுக்கு நான் துணை போகவில்லை என்பதை என்பதற்காக விடுத்திருந்தார் இந்த முடிவாக அரச உத்தியோகத்தராகிய நான் நிக்க உள்ளாக்கப்பட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அரசு கடமையை செய்யும் போது சூட்டு கிழக்காய் காணப்பட்டிருந்தேன் அது மட்டுமில்லை இவ்வாறு சூட்டு கிழக்காய் இருக்கும் போது எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது குறித்த பாதுகாப்பை கூட பெறுவதற்கு இவருடன் சேர்ந்த இன்னும் சிலர் ஒன்று சேர்ந்து பிழையான அறிக்கைகளை அறிவித்து என்னுடைய பாதுகாப்புகளை நீக்கின்ற அளவுக்கு செயற்பட்டிருந்தார்கள் இது தொடர்பாக நான் உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றேன் அது மட்டுமல்ல நீங்கள் நன்றாக தெரியும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரசாங்க கடமையை செய்வதென்பது இவருடைய காலத்திலே ஒரு பெரிய ஒரு ஒரு துப்பாக்கிய நிலைமையாக இருந்தது என்றால் அது உங்களுக்கு அனைவருக்கு தெரியும் குறிப்பாக இவர் சில இடங்களிலே குறிப்பிடுகிறார் யாழ்ப்பாணத்தார் குறிப்பிட்டது என்றார் சில இடங்களிலே முஸ்லீம் மக்களுக்கு சில இடங்களிலே தனவந்தர்களுக்கு என்று குறிப்பிடுகின்றார் காணி மோசடியில் ஈடுபட்டதாக உங்களுக்கு தெரியும் காணி மோசடியில் ஈடுபட்டிருந்தால் அங்கே போலீஸார் காணப்படுகிறார்கள் அது தவிர லஞ்ச உடல் ஆணைக்குழு இருக்கின்றது அது தவிர விசேட குற்றப்பிரிவு இருக்கின்றது இவ்வாறான இடங்களில் இன்று வரை எனக்கு எதிராக நான் ஒரு மோசடியான காணியை விற்பனை செய்தனோ அல்லது மோசடியாக கையாண்டனோ என்கின்ற எந்த விதமான ஒரு விசாரணையோ அல்லது ஒரு வழக்கோ எனக்கு தாக்கல் செய்திருக்கப்படவில்லை இவரால் இன்று எனக்கு அச்சுறுத்தல் சம்பந்தமான வழக்கு தான் இவருக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்குக்கு அடுத்த தேதியாக இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஐந்தாம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது